வணக்கம். பெரிய புராணம் 63 நாயன்மார்களின் சரிதம் வரிசையில் இப்பொழுது சுந்தரர் புராணம். கிண்ணரும் கிம்புருஷரும் கீதமிசைக்க, பூதகணங்கள் நானாவித வாத்தியங்களை முழக்க, தேவமாதர்கள் அற்புத நடனங்களை ஆடி களிப்பிக்க, 30 முக்கோடி தேவர்களும் விஷ்ணு பிரமாதியரும் அடிபணிந்து வேதங்களால் ஸ்தோத்தரிக்க, இடப்பக்கத்திலேயே தேவியை அணைத்து திருக்கோலத்துடன் இறைவன் வீற்றிருக்கும் கைலையங்கிரிச் சாரலின் அடிவாரத்தில் உபமன்யு முனிவர் அநேக சிவயோகிகளுடன் தங்கியிருந்தார். உபமன்யு முனிவர் மகா தபஸ்வி, சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி பூண்டவர். ஈசனின் அனுகிரகத்தால் திருப்பாற்கடலையே பாலாக அருந்தி வளர்ந்தவர். அவரிடம்தான் கிருஷ்ண பரமாத்மா தீட்சை பெற்றது. இத்தனை பெருமைக்குரிய அவர் அடிவாரத்திலே தங்கி ஈசனை வழிபட்டு வந்தார். ஒரு நாள் முனிவர் வழக்கம் போல தம்முடைய வழிபாடுகளை முடித்து கொண்டு அங்கே குழுமியிருந்த தபோதனர்களுக்கு இறைவனின் பிரபாவத்தை பலவாறு எடுத்து கூறி வந்தார். அப்போது வானிலே திடீரென்று பேரொளி ஒன்று தோன்றியது. கண்ணை பறிக்கும் கோடி சூரிய பிரகாசமான அந்த ஜோதி அனைவரும் பார்த்து கொண்டிருக்கையில் வானிலே நகர்ந்து கைலாயத்தில் சென்று மறைந்தது. அதனை கவனித்த உபமன்யு முனிவரின் மெய் சிலிர்த்தது. இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தம் இருக்கையை விட்டு எழுந்தார். அவர் கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம் பெருக்கெடுத்தது. அப்படியே கைகளை சிரத்தின் மீது உயர்த்தி நெடுஞ்சாங்கிடையாக கைலாய மலையின் திக்கு நோக்கி பூமியில் விழுந்து வணங்கினார். முனிவரின் செய்கை அங்கே கூடியிருந்த தவயோகிகளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. வானிலே திடீரென்று ஜோதி தோன்றி கைலயங்கிரியில் மறைந்ததும் முனிசிரேஷ்டர் அத்திக்கு நோக்கி வணங்கி ஆனந்த பரவசமாகி நிற்பதும் அவர்களுக்கு விளங்கவில்லை. அனைவரும் கைகூப்பி அவரை வணங்கியபடி முனிபுங்கவ என்று கூப்பிட்டார்கள். இறைவனிடம் ஈடு இணையில்லாத பக்தி கொண்ட தாங்கள் இந்த ஜோதியை கண்டதும் சிரம் கூப்பி வணங்கினீர்களே, என்ன காரணம்? ஈசன் ஜோதிமயமாக தோற்றம் கொண்டானா? அப்படியானால் அதன் அவசியம் யாது? எங்களுக்கு விளக்கி கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். உபமன்யு முனிவர் மகிழ்ச்சியால் முகம் மலர அவர்களை பார்த்து கூறினார். முனிவர் பெருமக்களே, சொல்லுகிறேன் கேளுங்கள். இப்பொழுது ஜோதி ரூபமாய் இறைவனை சென்று அடைந்தவர் நம்பி ஆரூரார் என அழைக்கப்படும் சிவனேயர். அவர் எந்நேரமும் சிவபெருமானை நினைத்து வந்தவர். ஆதலின் அவரே சிவனாக விளங்குகிறார். பூலோகத்திலே தமது திருத்தொண்டுகளை முடித்து கொண்டு இறைவனை வந்து அடைந்து விட்டார். முனிவரின் வார்த்தைகள் அங்கு குழுமியிருந்தோரின் ஆவலை மேலும் தூண்டிவிட்டன.
ஈசனின் அருட்பிரசாதத்துக்கு பாத்திரரான அந்த அடியவரின் திருவரலாற்றை கேட்டு ஆனந்திக்க வேண்டும் என்ற பேராவல் அவர்கள் உள்ளங்களிலே எழுந்தது. முனிசிரேஷ்ட, திருத்தொண்டை முடித்து திருப்புராந்தகனான சிவபெருமானுடன் ஐக்கியமான அவ்வடியாரின் வரலாற்றை தாங்கள் எடுத்துக் கூற வேண்டும் என்று மீண்டும் வேண்டினார் அவர்கள். ஆனந்த பரவசராகியிருந்த உபமன்யு முனிவர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அவ்வரலாற்றினை கூறத் தொடங்கினார். கைலாசபதிக்கு தொண்டு செய்ய எண்ணற்ற கணங்கள் கைலாசத்தில் இருக்கின்றனர். அவர்களுள் சுந்தரர் என்பவரும் ஒருவர். அவருக்கு ஆலால சுந்தரர் என்ற திருநாமமும் உண்டு. ஒரு சமயம் ஈசன் தேவர்களின் திருப்திக்காக தம்மை பல விதங்களிலும் அலங்கரித்துக் கொண்டு தரிசனம் தந்தார். அவருடைய திவ்ய மங்கள ரூபத்தைக் கண்டு பரவசம் அடைந்தவர்களாய் அவர்கள் ஈசனை பலவாறு தோத்திரம் செய்து கொண்டாடினார்கள். தேவர்களுடைய புகழ்ச்சி நிறைந்த தோத்திரங்களை கேட்ட ஈசன் புன்முறுவல் செய்தவராய் தம்முடைய திருவுருவத்தை கண்ணாடியில் பார்த்தார். கண்ணாடியிலே பிரதிபலித்த தம் சுந்தர உருவத்தை கண்ட சிவன் சுந்தரா வருக என்று அவ்வுருவத்தை அழைத்தார். அவ்வளவிலே கண்ணாடியிலே தெரிந்த அந்த உருவம் உயிர் பெற்று அருகில் வந்து ஈசனை வணங்கியது. திவ்ய மங்கள ரூபத்தோடு விளங்கும் அவரை சிவபெருமான் அழைத்த பெயரான சுந்தரர் என்ற நாமத்தாலேயே அழைத்து மலர் மாரி பெய்து கௌரவித்தனர் தேவர்கள். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் அடைய பாற்கடலை கடைந்தபோது ஆலகால விஷம் தோன்றவே அதன் கடுமையை தாங்க மாட்டாது தேவாசுரர்கள் நாற்புறமும் சிதறி ஓடினர். விஷத்தின் கடுமையை விஷ்ணு பிரமாதியாராலும் கட்டுப்படுத்த முடியாது போகவே அனைவரும் கைலாசநாதனை சரணடைந்தனர். ஈசன் சுந்தரரை அழைத்து விஷத்தை கொண்டு வருமாறு பணித்தார். சுந்தரரும் அவ்வாறே சென்று விஷத்தை கொண்டு வர ஈசன் அதை வாங்கி பருகி கண்டத்திலே நிறுத்தி கொண்டார். அதன் காரணமாகவே அவருக்கு ஆலகால சுந்தரர் என்ற பெயரும் விளங்கலாயிற்று. சிவபெருமானின் திருவுள்ளத்தால் தோற்றுவிக்கப்பட்ட சுந்தரர் இறைவனுக்கு திருமலர் கொண்டு வந்து மாலை தொடுத்து சாத்தும் திருப்பணியை மேற்கொண்டார். திருநீற்றுப் பாத்திரம் கையிலேந்தி ஈசனின் அருகிலேயே நிற்கும் பேறு அவருக்கு கிட்டியது. தினமும் சுந்தரர் அதிகாலையில் எழுந்து நந்தவனம் சென்று சிவபெருமானுக்காக அன்று மலர்ந்த புஷ்பங்களை கொய்து வருவார். அவற்றை நன்கு ஆய்ந்து மாலையாக கட்டி எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பார். இவ்வாறு நடந்து வரும் நாளையில் ஒரு தினம் சுந்தரர் நந்தவனத்துக்கு சென்றபோது அங்கு தாம் மட்டுமன்றி வேறு இருவரும் இருப்பதைக் கண்டார்.
தேவியின் பணிகளை கவனித்து வந்த அனந்திகை, கமலினி என்று இரு சேடியரும் அன்றைத் தினம் மலர் கொய்ய அந்த நந்தவனத்துக்கு வந்திருந்தனர். எதிர்பாராத நிலையில் அவர்களை சந்திக்க நேர்ந்ததும் சுந்தரர் சற்று திகைத்து விட்டார். எழில் வாய்ந்த அக்கன்னியர் இருவரை கண்டதும் அவர்களது அழகிலே ஒரு கணம் அவர் உள்ளம் பேதலித்து விட்டது எனலாம். ஆயினும் அடுத்த வினாடியே அவர் தம் நிலையை நன்கு உணர்ந்து கொண்டார். இறைவனுக்கு பூமாலை சார்த்த மலர் பறிக்க வந்த தாம் இவ்விதம் மனம் பேதலித்து நிற்பது தகாது என்பதை அறிந்து கன நேரத்தில் நடந்துவிட்ட அந்த தவறுக்காக வருந்தினார். பின்னர் மளமளவென்று புஷ்பங்களை பறித்து கொண்டு திரும்பினார். சேடியர் இருவரும் அச்சுந்தர வடிவனைக் கண்டு அவரது பேரழகை குறித்து வியந்தவராய் சென்றனர். நந்தவனத்திலே இந்த நாடகத்தை எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளான சிவபெருமான் அறிய மாட்டாரா என்ன? பறித்து வந்த புஷ்பங்களை கொண்டு மணம் கமழும் மாலை தொடுத்து எடுத்து வந்த சுந்தரரை பார்த்து, சுந்தரா, நந்தவனத்தில் ஏற்பட்ட தடுமாற்றம் என்ன என்று கேட்டார். சுந்தரரின் உள்ளம் கூசியது. உடல் கூனி குறுகியது. மகேஸ்வரா, மன்னிக்க வேண்டும். என்னை அறியாது சிறு தவறு நேர்ந்து விட்டது. இனி ஒரு முறை அம்மாதிரி நிகழ்வதற்கு இடமளிக்க மாட்டேன் என்று நெஞ்சமுருக தெரிவித்தார். சிவபெருமானின் திருமுகத்தில் மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. சுந்தரா, உன் உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த க்ஷண நேர இன்பத்தை முற்றும் நீ அனுபவிக்க அருள் புரிகிறேன். ஆயினும் அதற்கு தகுந்த இடம் இதுவல்ல. நீ தென் திசையிலே சென்று மானிடனாக பிறந்து அந்த பெண்களுடன் வாழ்ந்து குடும்ப வாழ்வின் இன்பத்தை அனுபவித்து மறுபடியும் இங்கு வந்து சேரலாம். சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்ட சுந்தரர் அப்படியே கல்லாக சமைந்து விட்டார். கண்ணிமைக்கும் நேரத்தில் பெண்களைக் கண்டு இச்சை கொண்டதற்காக இப்பெரும் தண்டனையா? இறைவனின் அருகில் இருக்கும் பாகியத்தை இழந்து பூ உலகில் தாயை பிரிந்த கன்று போல் அல்லலுற வேண்டுமா? அடுத்த கணம் அவர் தம்மையே தேற்றிக்கொண்டார். இறைவனின் விருப்பம் அவ்விதம் இருக்கும்போது அவர் நினைத்தாலும் தடுக்க முடியுமா? இரு கரங்களையும் கூப்பி வணங்கினார். சர்வேசா, ஒரு வரம் அளிக்க வேண்டும் என்றார். சுந்தரா, உன் விருப்பம் என்ன என்று கேட்டார் ஈசன். பிரபு, கண்ணிமைக்கும் நேரத்தில் நான் செய்த தவறு தங்கள் அருகில் இருக்கும் பாகியத்தை இழக்கச் செய்துவிட்டது. இந்த தவறை பூ உலகில் நான் மீண்டும் செய்ய அனுமதிக்க கூடாது. நான் மயல் கொள்கின்ற போது தாங்கள் என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும். இதுவே என் கோரிக்கை என்று பிரார்த்தித்தார். அந்த நேரத்தில் நாமே உன்னை தேடி வருவோம் என்று அருளினார் சங்கரன். ஈசனின் திருவருள்படி சுந்தரரும் சேடி பெண்களான அனிந்திதையும் கமலினியும் கைலாசத்தை விட்டு பூலோகத்தை வந்து பிறந்தனர். இத்தோடு இப்பகுதி நிறைவு பெறுகிறது. சுந்தரர் புராணம் தொடர்ச்சி இன்னும் சில நாட்களில். நன்றி.